Hi friends, welcome to Sai hi-tech Nursery Garden. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரோஸ் பிளான்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாவது ரோஸ் பிளான்ட்ஸ் வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்ம நர்சரி கார்டனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பிளான்ட்ஸுமே கிடைக்கும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொங்கலுக்கு பிறகு தான் வந்து நாங்கள் உங்களுக்கான பிளான்ட்ஸை நாங்கள் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கான பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அப்புறம் உங்கள் கைக்கு கிடைக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே ஆஃபீஸ் லீவாக இருக்கும் எல்லா இடத்துலையுமே. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் பிளான்ட் அனுப்ப முடியாது. இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் வந்து டாடா செனட்டனரின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டும் கூட ஒரு ஒரே ஒரு மதர் பிளான்ட்ஸ் தான் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் ஒரு பிளான்ட் தான். இந்த மாதிரி மதர் பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட்டில் நம்ம நர்சரியில் கிடைக்குங்க. ஸோ நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் நமக்கு கிடைக்கும். நம்ம கொடுக்குற செடியெல்லாம் ரொம்ப நாள் வச்சிருந்து கொடுக்குற மாதிரியான பிளான்ட்டாக இருக்காது. நம்ம கொடுக்குறது வந்து ஜஸ்ட் ஒன் ஒன் இயர்க்குள்ளே தான் இருக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா ஒன் இயர்க்கான பிளான்ட்டை மட்டும் தான் நாங்கள் உங்கள் கைக்கு கொடுப்போம். நமக்கு தேவையான ஒன்ஸ் அந்த பட்டிங் எடுத்துகிட்டு நம்ம கொடுத்துருவோம். நிறைய பேர் நிறைய நாள் வச்சிருந்து கொடுக்கறதுனால தான் அந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா வளராமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டபுள் டிலைட் ரோஸ் பிளான்ட் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கக்கூடிய பிளான்ட்டு அதுதான் இது. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ கொடுக்குறப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு மொட்டுக்களோட நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டு வாங்குறவங்க விருப்பப்படுறவங்களும் கூட நம்ம நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி. நிறைய பேர் அதிகமாக வாங்கிட்டு இருக்க ஒரு ரோஸ் பிளான்ட்டு கூட. நிறைய பேர் இந்த மாதிரியான பிளான்ட்ஸை தான் விருப்பப்படுவாங்க. இது வந்து ஒரிஜினல் பேர் டபுள் டிலைட்டு தாங்க. நமக்கு நிறைய பேர் தெரியும், நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். ஒரு சில பேரை வந்து நம்ம மென்ஷன் பண்ணி சொல்ல முடியும். ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சதாகவும் இருக்குது. அதனால் இந்த பேர் வந்து டபுள் டிலைட்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படிலாம் இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு பிளான்ட்டுமே நம்ம ஒவ்வொரு பிளான்ட்டுமே பார்த்து வாங்குறப்போ பிளான்ட் வந்து நல்லா புஷ்ஷாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இருந்தால் தான் நிறைய பேருக்கு கண்டுபிடிக்க முடியுது. அதனால நம்ம நீங்கள் பயப்படவே தேவை கிடையாது. நம்ம கொடுக்குற பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டேஜில் தான் கொடுப்போம், ஃப்ளவரோடு தான் கொடுப்போம். நிறைய பேருடைய கேள்வி எப்படி இருக்குன்னா, சார் நீங்கள் கொடுக்குற பிளான்ட் ஃப்ளவர் இல்லாமல் கொடுப்பீங்களா இல்லை ஃப்ளவரோடு கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. நம்ம கொடுக்குறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூவோட தான் அங்கே கொடுப்போம். ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும், மற்றது எல்லாமே பூவோடு தான். எல்லோ கலர் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மாதிரியான பிளான்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குங்க. நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸை நம்ம வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது சோலரின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஸ்கை ஸ்கை ப்ளூன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. ப்ளூ ஸ்கை, சாரி இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்கைன்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு ஹெல்த்தியான பிளான்ட்ஸை நம்ம இப்போ வச்சுருக்கோம். ஸோ நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. இப்போ பார்க்குறது ஹனி டீஜோன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி.
பூ பூக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். பூ பூத்ததுன்னா ரொம்பவே சேஞ்சஸ் ஆகிடும். ரொம்ப நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டாகவே நம்ம வச்சுருக்கோம். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். மதர் பிளான்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட கிடையாதுங்க. ஒரு டூ ஹண்ட்ரட் கலெக்ஷன்ஸ் மேலே தான் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க அது அது வச்சுருக்கோம் இது வச்சுருக்கோம். பட் நம்மக்கிட்ட இருக்கிறது இதுதான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஜுமிலியான்ற வெரைட்டி. பூ பூத்ததுன்னா தெரியுங்க, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் தான். எல்லோ கலர் ஏன் ஏன் திரும்ப காட்டுறேன்னா பிளான்ட்டுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள், பூக்களுடைய சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம நல்ல பூக்கள் வேணும், நல்ல பூ எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கான சில மெடிசனை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண் அது வந்து நாங்கள் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறோம். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம நல்ல பிளான்ஸை ஹெல்த்தியாக வளர்க்க முடியும். ஒரு டென் கேஜ் பேக்கில் நல்லா இந்த அளவுக்கு வளரும் போது நம்ம ஏன் நல்லா நம்மளால் வளர்க்க முடியல அப்படின்றது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க எனக்கு ஆக்சுவலி முன்னாடியே. அவங்களோட எங்களுடைய ரெகுலர் கஸ்டமரும் கூட தான். அவங்களுக்கான பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இது செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? இந்த டைகர் எல்லோலே இது வந்து ஒயிட் கலருங்க. ரொம்ப நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே இருக்குங்க. இந்த மாதிரியான பிளான்ட்ஸ்லாம் கொஞ்சம் கிடைக்கிறதே ரேருங்க. உண்மையே சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி புஷ்னஸ் பிளான்ட்ஸ் தான் உங்கள் கைக்கு நாங்கள் கொடுப்போம். நீங்கள் இந்த மாதிரியான பிளான்ட்டை பார்த்து பார்த்து வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக Sai hi-tech nursery contact பண்ணுங்க. அப்புறம் நிறைய பேர் விருப்பப்படுறது இந்த ஆஸ்டி, காப்பர் ஆஸ்டின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குங்க. ஏதோ பேர் நம்ம யூஸ்வலாக பயன்படுத்துகிற பேர் சொன்னால் தான் மக்களுக்கு தெரியுன்றதுக்காக நாங்களும் அதே பேரில் தான் அதை அழைக்கிறோம். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிளான்ஸும் நம்மக்கிட்ட இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பிளான்ட் தான் மோனோகோன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. ரொம்ப நல்ல வெரைட்டி தாங்க. நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குங்க இதுலேயும். பட் நல்லா பூ பூக்கிறதுக்கு அப்புறம் பூக்களுடைய சைஸு, பூக்களை பார்க்குறப்போ அந்த பிங்க் கலர் ஷேடோ ரொம்ப நல்லா அற்புதமான ஒரு பிளான்ட்னு நம்ம சொல்லலாம். நல்ல குவாலிட்டியாகவும் நம்ம வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கி பயன்பெறலாங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி என்னன்னா, ரோஸ் பிளான்ட்ஸை நம்மளால் வளர்க்க முடியல, என்ன மருந்து யூஸ் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னால் அந்த வீடியோ போட முடியாமே போயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்காகவே அதை நான் ஒரு நாள் கண்டிப்பாக என்ன நான் யூஸ் பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், நர்சரியில் என்ன ஒர்க்கு நடக்குது அப்படின்றத வெளிப்படையாக எல்லாமே சொல்லித்தர போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறது போரா போரான்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ஆரஞ்சு கலரும் மிங்கிள் ஆன மாதிரி வரும். நல்ல குவாலிட்டியான பிளான்ட் தாங்க இது. ஸோ இது இந்த கலர் வந்து எல்லாருமே அட்ராக்ட் பண்ணும். இது வந்து ஒரு டபுள் டிலைட் தான். இது லவ் ரோஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் சரியான ஐடி வந்து எனக்கு தெரியலிங்க. ஸோ கண்டிப்பாக வேணுன்றவங்க இந்த பிளான்ட்டையும் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள் பிளான்ட்டுடைய சைஸ் எப்படி இருக்குது, நல்லா எப்படி ஹெல்த்தியான கண்டிஷனில் இருக்குது நீங்கள் பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற மாத்திரை பிளான்ட் பிளான்ட் அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன் வேணுன்றதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இல்லை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜஸ் சொல்லுங்கள். கண்டிப்பாக இருக்கிற கலெக்ஷன் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். நம்ம பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான பிளான்ட்ஸ் கொடுப்போம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த மாதிரி குவாலிட்டியான பிளான்ட்ஸை வளர்த்து வச்சிருக்கோம். அதனால் நீங்கள் நல்ல பொருள் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக நம்ம நர்சரி கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். நம்ம நம்மளுடைய சர்வீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் கொடுக்கணுன்ற ஒரு நோக்கம் தாங்க. நீங்கள் மற்ற இடத்துல நிறைய பேர் நிறைய விற்றாலுமே ஒரு நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டு ஒரு ரீசனபிள் விலையில் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நிறைய பேர் விருப்பப்படக்கூடிய ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீம் கம் ட்ரூ. இந்த பிளான்ட்டுடைய நேம் எனக்கு என்னன்னே தெரியாது. நானும் டபுள் டிலைட் தான் வச்சுருந்தேன். ஆனால் எனக்கு நிறைய பேர் சொல்லி தான் அந்த பிளான்ட்டுடைய நேமே ட்ரீம் கம் ட்ரூன்னு எனக்கு தெரியும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அந்த மோனோகோம் சொல்லக்கூடிய வெரைட்டி தான். ஒரு நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டின்னு சொல்லலாம். ரொம்பவே அற்புதமான ஒரு வெரைட்டி. இந்த மாதிரியான வெரைட்டிலாம் உங்களுக்கு கிடைக்கிறது ரேராக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நல்லாவே நாங்கள் நல்ல பிளான்ஸை சர்வீஸு நல்ல சர்வீஸும் பண்ணி கொடுப்போம். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you friends.